Karur இல் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் பொதுக்கூட்டத்தில் இதுவரைக்கும் முப்பத்தொன்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள். எண்பத்தொரு பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அந்த எண்பத்தொரு பேர்ல ரெண்டு பேர் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார்கள். பலியான முப்பத்தொன்பது பேருக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு இழப்பீடாக வழங்குகின்றார். அதே நேரத்தில் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்குகின்றார். அதே மாதிரி திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடும், காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும், அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இழப்பீட்டு தொகை ஒதுக்கி இருக்கிறார். இப்ப இந்த கரூர்ல நடந்த இந்த விபத்து, இந்த இழப்பீடு எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா, இந்த கரூர்ல இந்த விபத்து நடைபெற்றதுக்கு சில காரணங்கள் சொல்லப்படுகின்றது. என்ன மாதிரியான காரணம்னு சொன்னா, உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நடிகர் விஜய் அவர்கள் மீதும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றது. அதே நேரத்துல இது எல்லாமே திமுகவின் சதிவேலைகள் என்று சொல்லி திமுக மீதும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றது. உண்மையிலேயே அங்க என்ன விஷயம் நடந்திருக்குது, உண்மையிலேயே யார் மீது தவறு இருக்குது என்பது தொடர்பான விஷயங்கள் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம்னு சொன்னா, நடிகர் விஜய் அவர்கள் இப்போ பார்த்தோம்னா கொஞ்ச நாளாவே நிறைய இடத்துல இந்த அரசியல் பொதுக்கூட்டங்கள் வச்சு கொண்டு வாரு, தன்னுடைய ரசிகர்களையும் தன்னுடைய கட்சி தொண்டர்களையும் சந்திச்சு வந்து கொண்டிருக்கிறார். இப்படி பார்த்தோம்னு சொன்னா அவருடைய அடுக்கடுக்கான ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்த்தோம்னா ஒரு கூட்டத்தை விட அடுத்த கூட்டத்துல பார்த்தா பெரிய கிரௌட், அடுத்த அதுக்கு அடுத்த கூட்டத்துல பார்த்தா இன்னும் பெரிய கிரௌட். அப்படி அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள் எண்ணிக்கை வந்து அதிக அள அதிக அளவிலாக இருக்கின்றது. அதாவது அவர் வைக்கின்ற அந்த பொதுக்கூட்டங்களுக்கு வருகின்ற ரசிகர்கள்ல நிறைய பேர். இப்ப அந்த ரசிகர்கள் எல்லாம் இவருக்கு ஓட் போட போறணுமா ரெண்டு விஷயங்களை நாங்க இந்த விஷய இந்த வீடியோல வந்து கதைக்க போறது இல்லை. ஆனா அவர்கிட்ட அரசியல் பொதுக்கூட்டத்துக்கு நிறைய பேர், அதாவது தமிழ்நாட்டுல ஆஹ் பெரிய அளவிலான கூட்டம் வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவிலான கூட்டங்கள் வந்து ஒரு சில பேருக்கு மட்டும் தான் கூடி இருக்குது. அப்ப அந்த பட்டியலில் பார்த்தோம்னு சொன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கும் பெரிய அளவிலான கூட்டம் வந்து கூடுது. எதுக்காகன்னு சொன்னா அவரை பாக்குறதுக்காகவும் அவருடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்காகவும் நிறைய பேர் வந்து கூடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில பேச்சுக்கள், ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல நடிகர் விஜய் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதாவது அவருக்கு பெரிய அளவிலான கூட்டம் கூடுறதால தான் வந்து முதலமைச்சரிடம் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு பெரிய அளவிலான இடங்களுக்கு இடங்கள் தரும் தரும்படி அனுமதி கேட்டிருக்கு. அந்த அனுமதிகள் மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அவருக்குன்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட இடம் பார்த்தோம்னு சொன்னா ஒரு சிறிய அளவிலான மக்கள் கூட்டத்தினை மட்டும் அதுக்குள் அளக்கு அடக்கக்கூடிய அளவிலான இடம்தான் அவருக்கு ஒதுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அப்ப இப்படி திமுக மீது வந்து நடிகர் விஜய் தரப்புல, தமிழக வெற்றி கழக த- தரப்புலையும் இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகள்ட்ட தரப்புலையும் வந்து திமுக மீது குற்றச்சாட்டப்படுகின்றது. அதாவது நடிகர் விஜய் அவர்களுடைய கூட்டத்துக்கு அடுக்கடுக்காக நிறைய மக்கள் போறாங்க. அப்படி நிறைய மக்கள் போற ஒரு கூட்டத்துக்கு நீங்க என்ன செய்யணும்னா ஒரு பெரிய ஒரு இடத்தை தான் நீங்க அந்த கூட்டத்துக்குன்னு சொல்லி அனுமதி கொடுக்கணும். அதே நேரத்துல சிறிய இடத்தை வந்து ஒதுக்கக்கூடாது, அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது சொல்லி திமுக மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றது. அதே நேரத்துல நடிகர் விஜய் மீதும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றது. அது என்னன்னு சொன்னா, அவர் அந்த கூட்டத்துக்கு, அதாவது காலை பதினோரு மணிக்கு நடிகர் விஜய் அந்த இடத்துக்கு வர வேண்டியது இருந்துதான். அந்த அந்த கூட்டத்துக்கு பதினோரு மணிக்கு விஜய் வர வேண்டி இருந்திருக்கு. ஆனா இரவு ஏழு மணிக்கு தான் அவர் வந்து அங்க வந்திருக்கிறார். அப்ப அதுல பெரிய ஒரு நேரம் வந்து மக்கள் அங்க கூடி நின்றுருக்காங்க. அப்ப மக்கள் நிறைய நேரமா அங்க நின்றதால பார்த்தோம்னு சொன்னா நிறைய அளவிலான, இப்ப நடிகர் விஜய் பதினோரு மணிக்கு வர வேண்டிய விஜய் ஒருவேளை பன்னெண்டு மணிக்கு வந்து அந்த கூட்டம் ரெண்டு மணி மூணு மணிக்கு முடிஞ்சா கூட அந்த கூட்டம் வந்து ஓரளவோட போயிருக்கு. ஆனா அந்த கூட்டம் வந்து ஏழு மணி வரைக்கும், ஏழு மணிக்கு விஜய் வந்து அதுக்கு பிறகு ஸ்பீச் பண்ணி அந்த கூட்டம் முடிகிறதுக்கு இன்னும் லேட் ஆகும். அப்ப பார்த்தோம்னு சொன்னா அவ்வளவு நேரத்துக்கு என்ன செய்யணும்டா, மக்கள் இன்னும் தொடர்ச்சியாக அந்த இடத்துக்கு வந்து கொண்டே இருப்பார்களா, விஜய் இன்னும் வரவில்லை, போனா பார்க்கலாம் போனா பார்க்கலாம்னு சொல்லி தொடர்ச்சியாக மக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அதனால பார்த்தோம்னு சொன்னா பத்தாயிரம் பேர் அந்த இடத்துல வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்த இடத்துல கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து அந்த இடத்துல கூடி இருக்கிறாங்க. இதனாலே பார்த்தோம்னு சொன்னா அங்க பெரிய அளவிலான சன நெரிசல் ஏற்பட்டிருக்குது. இந்த விஜய் வந்து அந்த இடத்துக்கு பிந்தி வந்தது உண்மையிலேயே அவர் அந்த இடத்துக்கு பிந்தி வந்ததுக்கு என்ன ரீசன் தெரியாது. ஆனா அவர் அந்த பிந்தி வந்ததும் ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. அந்த இடத்துக்கு அவர் பிந்தி வந்ததாலேயும் அங்க பெரிய அளவிலான ஒரு சன நெரிசல் வந்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நடிகர் விஜய் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்த பொழுது, ஏழு மணிக்கு வந்து உரையாற்றி கொண்டிருந்த பொழுது, அதற்கு பிறகு பார்த்தோம்னா அந்த இடத்துல கரண்ட் கட் பண்ணிருக்கிறாங்க. அந்த இடத்துல கரண்ட் கட் பண்ணதால இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, விஜய் கதைச்ச விஷயங்கள் வந்து தூரத்தில் இருக்கிறார்களும் கேட்கல. அப்ப அந்த தூரத்தில் இருக்கிறார்கள் அந்த விஷயம் விஜய் என்ன சொல்றது கேட்கறதுக்காக கிட்ட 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 வந்திருக்காங்க. அவங்க கிட்ட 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 வந்ததால கிட்ட விஜயை சுத்தி கிட்ட வர சனங்கள் எல்லாம் வந்து நெறிப்பட்டிருக்கிறாங்க. இதனாலையும் அந்த இடத்துல பெரிய அளவிலான ஒரு சன நெரிசல் ஏற்பட்டிருக்குது. இப்படி பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு தரப்பு மீதும், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மீதும் திமுக தலைவர் ஸ்டாலின் மீதும், ரெண்டு நபர்கள் மீதும் வந்து மாறி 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 குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது உண்மையாவே அப்பட்டமாவே தெரியுது, இதுல ஏதோ ஒரு சதி இருக்குன்னு சொல்லி, இதுல ஏதோ ஒரு பதவி ஆசை பிடிச்ச ஒரு சதி ஒன்று இதுல இருக்குன்னு சொல்லி அப்பட்டமாவே தெரியுது. இது இப்ப நாங்க வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியோ இல்ல விஜய் அங்க செஞ்சது சரின்னு சொல்லி கதைக்க போறது இல்லை. அதே நேரத்துல வந்து திமுக தான் திமுக தான் இதை செஞ்சிருக்குன்னு சொல்லி நாங்க சொல்ல போறது இல்லை. ஆனா இதுல நிச்சயமாக ஒரு சதி இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு அரசியல் கதிரைக்கு, அரசியல் பதவி கதிரைக்கு ஆசைப்பட்டு இந்த ஒரு பெரிய ஒரு சதி நடந்திருக்குது. தங்களுடைய அரசியல் பதவியை காப்பாற்றிக் கொள்றதுக்காகவும் முதலமைச்சர் பதவியை காப்பாற்றிக் கொள்றதுக்காகவோ அல்லது முதலமைச்சர் பதவியை அடையிறதுக்காகவோ அங்க அப்பாவி பொதுமக்கள் பலியாடப்பட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோல வந்து நாங்க இப்ப நடிகர் விஜய் மீது தவறு அல்லது திமுக தலைவர் ஸ்டாலின் மீது தவறு என்று நாங்க சொல்ல போறது இல்லை. அதை வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்களே வந்து முடிவு பண்ணுங்க. ஆனா கரூர்ல நடந்த இந்த சம்பவத்துக்கும் இந்த அரசியல் ஆசைக்கும், அதாவது தங்களுடைய அரசியல் பதவியை தக்க வச்சுக் கொள்றதுக்காக, தங்களுடைய அரசியலை கட்டமைச்சு கொள்றதுக்காக, தங்களுடைய அரசியலை வந்து உறுதிப்படுத்திக் கொள்றதுக்காக, தங்களுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்றதுக்காக ஒரு சுயநலமான ஒரு விஷயம் வந்து அங்க நடந்திருக்குது. அங்க இருந்த அப்பாவி பொதுமக்களை தங்களுடைய அரசியலுக்காக பலியாடி இருக்கிறார்கள். இது வந்து அங்க இது வந்து உண்மையான விஷயம். ஆனா இந்த விஷயம் வந்து இப்ப நாங்க திமுக தான் இதை செஞ்சிருக்கேன்னு சொல்லியோ அல்லது நடிகர் விஜய் இந்த தவறால இது நடந்திருக்குன்னு சொல்லி நாங்க யாரையுமே தீர்ப்பிடல. ஆனா ரெண்டு பக்கமுமே வந்து பெரிய ஒரு தவறு இருக்குது. நடிகர் விஜய் மீதும் தவறு இருக்குது, அதே நேரத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் மீதும் தவறு இருக்கின்றது. அங்க பெரிய அவர்களுக்கு விஜய் அவர்களுக்கு வந்து அந்த பெரிய அளவிலான இடத்தை வந்து அனுமதி கொடுக்காம சிறிய அளவிலான இடத்துக்கு அனுமதி கொடுத்ததும் தவறு. அதே நேரத்தில் விஜய் அங்க காலதாமதமாக வந்ததும் தவறு. இதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா அங்க அந்த மக்கள் வந்து மயங்கி விழுந்து ஆஸ்பத்திரிக்கு எது கொண்டு போறதுக்காக ஆம்புலன்ஸ் வண்டிகள் ஏற்றப்பட்ட போது அந்த மக்களை வந்து அந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் அங்க நின்ற போலீசார் வந்து அந்த ஆம்புலன்ஸ் வண்டிகளை வந்து வேறு பாதையால ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பாம மக்கள் வீதியில மறைச்சு சன நெரிசலாக நின்ற அதே பாதையால் அனுப்பி அந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் காலதாமதமாகவும் போயிருக்குது. இது வந்து அங்க நடைபெற்றிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிழையான விஷயமாகும். தமிழ்நாட்டு அரசியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், வடிவாக தெரியும். கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து நாங்க பாக்குறோம் இந்த ஈழ தமிழர்கள் விஷயத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. அவங்க தங்களுடைய அரசியல் பதவிகளை காப்பாற்றிக் கொள்றதுக்காகவும் தங்களுடைய அரசியலை வந்து வளர்த்துக் கொள்றதுக்காகவும் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமான அளவுக்கு போவாங்கன்னு சொல்லி ஈழ தமிழர்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு தெரியும், உலகத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு தெரியும். கரூர்ல நடைபெற்றிருக்கிற இந்த துயர சம்பவமானது இனிவரும் நாட்கள்ல தமிழ்நாட்டுல தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக அப்பாவி பொதுமக்களை பலியிடுறது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகும். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து வச்சிருந்தேன். நான் கரூர்ல நடைபெற்ற இந்த விடயம் தொடர்பான நடிகர் விஜய் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் திமுக தலைவர் ஸ்டாலின் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.